ரெண்டு சைடுலையும் போடுங்க ஆக்களை.
நியமி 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 தொடரும் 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 வேண்டும்.
வெளிநாட்டு வந்து சந்திப்போம்.
கல்முனை வடக்கு, கல்முனை வடக்கு. அஞ்சவும் மாட்டோம், அஞ்சவும் மாட்டோம்.
இது உண்மையிலே வெட்டிருக்கு, உண்மையா வெட்டிருக்கு. எங்கட பிரதேச செயலகத்துக்கு எதிராக யாரெல்லாம் செயற்படுறாங்களோ அவங்க அழிஞ்சு போ.
தமிழர் நிலத்தே, தமிழர் நிலத்தே, தமிழர் நிலத்தே.
மாட்டோம், மாட்டோம், அஞ்சவும் மாட்டோம், அஞ்சவும் மாட்டோம், அஞ்சவும் மாட்டோம். வேண்டும் கல்முனை வடக்கு, கல்முனை வடக்கு. நியமி, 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 நியமி. தொடரும், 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 தொடரும். கல்முனை வடக்கு, கல்முனை வடக்கு. வேண்டும், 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 வேண்டும்.
எமது கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலக நிர்வாக நடவடிக்கைகளுக்கு எதிரான அத்துமீறல்களுக்கும் அதிகார துஷ்பிரயோகங்களுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து எமது மக்களால் தொடர்ச்சியாக 50 நாட்களாக நடைபெற்ற இந்த போராட்டமானது இன்றைய தினம் இந்த கொளுத்தும் வெயிலிலும் எமது மக்கள் எந்தவிதமான உயர் அதிகாரிகளும் இதனை கண்டுகொள்ளாத நிலையில் 50வது நாளான இன்றைய தினம் மாபெரும் போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தார்கள். எனவே இந்த போராட்டமானது அதிகாரிகள் உடன் கவனம் செலுத்தாத விடத்து மேலும் தொடரும் என்பதனை எமது பொதுமக்கள் இங்கே எடுத்து கூறியுள்ளார்கள். தொடர்ச்சியாக 50 நாட்களாக இந்த வெயிலில் இருந்தும் எந்தவிதமான சாதகமான தீர்வுகளும் வரவில்லை. யாரும் வந்து உரிய அதிகாரிகள் பார்க்கவில்லை. எனவே 50வது நாளாக இன்றைய தினம் இந்த போராட்டம் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று இங்கே இறுதியாக எமது இந்த பிரதேச செயலகத்திற்கு வரப்பட்ட இடையூறுகள், தடைகள் அனைத்தும் நீங்க வேண்டும் என பூசணிக்காய் வெட்டப்படுகின்ற ஒரு நிகழ்வும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. எமது சமய ரீதியான இந்த நிகழ்வு இருந்தபோதிலும் அகிம்சை வழியாக நடைபெறுகின்ற இந்த போராட்டத்தில் எந்தவிதமான ஆயுதங்களும் ஏந்தக்கூடாது என்ற காரணத்தினால் இந்த பூசணிக்காய் வெட்டுகின்ற கத்தியை கூட தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு இந்த பூசணிக்காயை இங்கே உடைத்திருந்தார்கள். அந்த அளவிற்கு எமது மக்கள் அகிம்சை வழியிலே போராடி எமது உரிமையை பெற்றெடுக்க வேண்டும் என்று உறுதியாக நிற்கின்றார்கள். இருந்தபோதும் எந்தவிதமான உயரதிகாரிகளும் இதனை தொடர்ச்சியாக கண்டுகொள்ளாது புறக்கணித்த வண்ணமே இருக்கின்றார்கள். எனவே தொடர்ச்சியாக இந்த போராட்டம் தொடரும். உரிய அதிகாரிகள் இந்த போராட்டத்தினை கருத்தில் கொண்டு உரிய தீர்வினை வழங்க வேண்டும் என எமது மக்கள் சார்பாக நான் இந்த கோரிக்கையினை உங்கள் முன்னிலையில் முன்னிறுத்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த நாளிலே தொடர் போராட்டமாக 50 நாட்களாக கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தில் குறைபாடுகளை நீக்க கோரி தொடர் போராட்டம் நடத்தி 50வது நாள் இற்றவரை எந்த அரசு அதிகாரிகளோ யாருமே கணக்கில் எடுக்கவில்லை. அதனாலே மக்கள் எழுச்சி இன்று கல்முனையிலே பிரதான வீதி ஊடாக ஒரு மைல் தொலைவிலே ஜனங்கள் திரளாக வந்து தங்களை எதிர்ப்பை தெரிவித்துக் கொள்கிறார்கள். ஆகவே எங்களுடைய அரசாங்க அதிபர் கடந்த காலத்திலே பல வாக்குறுதிகளை கொடுத்தார். நானும் அங்கு சென்றிருந்தேன். அந்த வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்றவில்லை. இட்டவரை 50 நாட்களாக இந்த மக்கள் போராட்டத்திலே அவர் வந்து கண்டுகொள்ளாது இருப்பது கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. ஆகவே இதை அவர் கவனத்தை எடுத்து இதுக்கான தீர்வை வழங்க வேண்டும் என்று அவரை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதோடு கூட இந்த போராட்டத்தை தொடர் போராட்டமாக நடைபெறும் என்பதை பொதுமக்கள் தெரிவித்துக் கொள்கிறார்கள். இந்த போராட்டம் முடிவு பெற வேண்டுமானால் அரசு அதிபர் வந்து வாக்குறுதி கொடுக்க வேண்டும். இல்லை நாங்கள் செய்ய முடியாத ஒரு வார்த்தையை சொன்னால் இதை முடித்துக் கொள்ளலாம். இல்லை அதுக்கு சமனான ஒரு அரசாங்க பதவி நிலை அதிகாரிகள் வந்தால் மக்கள் இந்த போராட்டத்தை வடிவத்தை தெரிவித்து அதை முடித்துக் கொள்ள முடியும். ஆகவே இது அடுத்த போராட்டமாக எங்களுடைய போராட்டம், இந்த மக்களுடைய போராட்டம் அரசு அதிபர் காரியாலயத்தில் நடைபெறும். ஆகவே அதற்கு முன்னாக அரசு அதிபர் அதற்கான பதிலை வழங்க வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாக வேண்டிக் கொள்கிறேன். அத்தோடு கூட உள்ளூராட்சியின் செயலாளர் அவரும் கண்டுகொள்ளாமல் இருக்கின்றார். ஆகவே தயவு செய்து இந்த கல்முனை வடக்கு பிரதேசத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உங்களால் முடிந்த ஒத்தாசைகளை வழங்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். இது பின்னாளிலே ஒரு இன முறுகலை உண்டாக்கக்கூடும். ஆகவே இதை தவிர்த்துக் கொள்வதற்காக அரசாங்க அதிபர், உள்ளூராட்சியின் செயலாளர், ஏன் அரசாங்கத்தில் இருக்கிற ஜனாதிபதி உட்பட இதுக்கான பதிலை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த சிவில் சமூகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே மக்களுடைய மனநிலை மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் இந்த வெயிலில் கொளுத்து வெயிலிலே இன்னும் அவங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அந்த போராட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே உரிய அதிகாரிகள் இதை நிறைவு செய்வதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் என்று நாங்கள் சிவில் சமூகத்தின் சார்பாக வேண்டிக் கொள்கிறோம். ஆகவே இத்தனை நாட்களாக வெயில், மழை, பனி என்று பாராமல் தங்களுடைய எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே தயவு செய்து தொடர்ந்துமாக இதுக்கான பதிலை வழங்க வேண்டும் என்று நாங்கள் சிவில் சார்பாக அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மக்களோட பிரச்சனை அவர் கேட்காம இருக்காது. இதுவரையில 50 நாட்கள் முடிந்து விட்டது. அவர் ஒரு உன்னதமான ஆள், நேர்மையானவர். அவர் செய்கிற பதவிக்கு அவர் நேர்மையாக செயற்படுகிறார் என்று சொன்னால் அவர் இந்த இடத்துல வந்து எங்களோட மக்களோட பிரச்சனை அவர் என்ன?
வடக்கு பிரதேச செயலகத்தில் அமைச்சரவை தீர்மானத்தினை நடைமுறைப்படுத்த கோரி 50வது நாளாக இந்த மக்கள் இன்றுடன் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இன்று இந்த போராட்டமானது மிக அதிகளவான ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு தமது பிரதேச செயலத்துக்கான அதிகாரத்தை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி கடந்த 50 நாட்களுக்கு மேலாக கூடாரம் கூட இல்லாமல், நிழல் கூட இல்லாமல் இந்த வீதியோரமாக நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு அரச அதிகாரிகளும் வந்து இந்த இடத்தில் அந்த மக்களுடைய குறைகளை கேட்டு ஒரு சின்ன விஷயமாக இருக்கின்ற இந்த ஒரு கணக்காளரை நியமிக்கிற விடயத்தை கூட இந்த அரசால் நடைமுறைப்படுத்த முடியவில்லை என்றால் புரையோடி போயிருக்கின்ற ஏனைய பிரச்சனைகளை இவர்கள் எப்படி தீர்ப்பார்கள் என்றதே ஒரு கேள்வியாக இருக்கின்றது. எனவே இந்த மக்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறார்கள், நாளையும் போராடுவார்கள், அல்லது மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக வருடக்கணக்கில் தான் இந்த ஒரு சிறு விடயத்துக்காக இப்படி போராட வேண்டுமா என்ற ஒரு நிலைப்பாட்டில் வைத்துக்கொண்டு இந்த அரசாங்கம் அரசியல்வாதிகள் ஒரு இனவாதத்தை தூண்டிக்கொண்டு இங்கு இருக்கிற மக்கள் மத்தியில தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையில ஒரு முரண்பாட்டை தோற்றுவித்து அந்த முரண்பாட்டின் ஊடாக தமது அரசியல் லாபங்களை பெற்றுக்கொள்ளணும் என்பதற்காக அவர்கள் தொடர்ச்சியாக இந்த புறக்கணிப்பு செயற்பாட்டினை செய்து கொண்டிருக்கிறார்கள். அம்பாறை மாவட்டத்தில் உள்ளடங்கப்பட்டதாக இந்த கல்முனை பிரதேசம் இருக்கும் அதே நேரத்தில் அம்பாறை அலுவலகத்தில் மாவட்ட செயலகத்தில் இருக்கின்ற அரசு அதிபர் இந்த இடத்துக்கு வந்திருக்க வேண்டும். வந்து இந்த 50 நாட்களாக அவர் ஏன் இந்த மக்களை சந்தித்து தனது இந்த மக்களுடைய குறைபாடை நிவர்த்தி செய்ய முடியவில்லை என்பது எமக்கு தெரியாது. ஆனாலும் எல்லாரும் சேர்ந்து ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்குள் இதை கொண்டு போய் ஒரு பொறி வைத்தாற் போல் வைத்துக் கொண்டு இருப்பதன் மூலமாக இனவாத அரசியலை தொடர்ச்சியாக 47ஆம் ஆண்டுக்கு முதலிருந்து இந்த நாட்டில் எந்த மாதிரியான ஒரு அரசியலை தாங்கள் ஆதாய நோக்கத்துக்காக செய்து கொண்டிருக்கிறார்களோ அதே போல் இந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திலையும் குளிர் காண்பதற்காக இந்த அரசியல்வாதிகள் விளைகிறது என்பதனை எமக்கு சிவில் சமூகம் ஆகிய எங்கள் எல்லோருக்குமே நன்றாக தெரிகின்றது. எனவே இதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் விடயங்களை களைந்துவிட்டு தயவு செய்து அமைச்சரவை தீர்மானத்தை நடைமுறைப்படுத்தி மீண்டும் இந்த பிரதேச செயலகத்துக்கு அதிகாரங்களை வழங்கி சுயமாக இயங்குவதற்குரிய வேலை திட்டங்களை இந்த அரசாங்க அதிபர் அல்லது போனால் ஜனாதிபதி அவர்கள் தலையிட்டு இதனை தீர்த்து வைக்க வேண்டும். கிழக்கு மாகாணத்துக்கு என்று ஒரு ஆளுநர் இருக்கின்றார். அந்த ஆளுநரும் இந்த இடத்துக்கு வரவும் இல்லை, இந்த ஆளுநரும் இதை பற்றி கண்டுகொள்வதும் இல்லை. இது போன்ற பல போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் எதையுமே யாருமே இந்த அதிகாரங்கள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்ற அதிகாரங்களை நீங்கள் நல்ல முறையில் இந்த மக்களுக்காக உபயோகமற்ற ஒரு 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 திராணியற்றவர்களாக அந்த கதிரையில் இருந்து கொண்டிருப்பதை நினைக்கும் பொழுது எமக்கு வெட்கமாக இருக்கின்றது. எனவே தயவு செய்து இந்த மக்களுடைய போராட்டத்தினை கருத்தில் எடுத்துக்கொண்டு இந்த மக்கள் தொடர்ச்சியாக இந்த வெயிலிருந்து போராடாத வண்ணம் அவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று மட்டக்களப்பு சிவில் சமூகம் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நாங்கள் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட அனைத்து சிவில் சமூகத்தின் சார்பாக உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இன்றைய தினம் 49வது நாள்.
நாளைய தினம்தான் 50வது நாள். நாளைய 50வது நாள் போராட்டத்தை முன்னிட்டு இன்றைய தினம் எங்களுடைய மக்கள் அதிக அளவிலே பங்கு கொண்டு தங்களுடைய தொடர்ச்சியான போராட்டத்தின் அடுத்த கட்டத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இன்றைய தினம் இந்த வெயிலை பொருட்படுத்தாது நாங்கள் சுமார் 3000 இருந்து 5000 வரையான மக்களை எதிர்பார்த்தோம். அதை விட அதிகமான மக்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். உத்வேகத்தோடு தங்களுடைய உரிமைக்கான குரலை எழுப்பி இருந்தார்கள். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் மீது தொடர்ச்சியாக திணிக்கப்பட்டு வருகின்ற அத்துமீறல்கள், அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் இந்த பிரதேச செயலகத்திற்கான நிர்வாக ரீதியான உரிமைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடும் தொடர்ச்சியாக கடந்த 48 நாட்களாக, இன்றைய நாளோடு 49 நாட்களாக இந்த மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். உரிய அதிகாரிகள், உரிய அரசியல்வாதிகள் இந்த மக்கள் கோருகின்ற அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றாத போகும் இடத்திலே இந்த போராட்டம் இன்னும் அதிகமான உத்வேகத்தோடு இன்னும் புதிய வடிவங்களை பெறும் என்பதையும் நாங்கள் அன்பாக பணிவாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போராட்டம் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு முன்பாக நடைபெற்று வருவதோடு உரிய அதிகாரிகள், குறிப்பாக மாவட்ட அரசாங்க அதிபர், அமைச்சருடைய செயலாளர், உரிய திணைக்களங்களுடைய அதிகாரிகள், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும் உரிய தீர்வை பெற்றுத் தருவதற்கு முயற்சிக்க வேண்டும். அவ்வாறு தவறுகின்ற பட்சத்திலே எங்களுடைய போராட்டம் நிச்சயமாக வடிவம் மாறி அடுத்த வடிவத்தை எடுக்கும். அது மிகவும் ஆக்ரோஷமான வடிவமாகவும் கூட மாறலாம். அது அம்பாறை மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக அல்லது அமைச்சர் அவையினுடைய செயலகத்துக்கு முன்பாக கூட நடைபெறலாம் என்பதையும் கூட இந்த இடத்திலே கூறிக்கொள்வதோடு, இன்றைய தினம் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்ட பொதுமக்கள், பொது அமைப்புகள், மாணவர்கள், ஊடகவியலாளர்கள், அரசியலையும் கடந்து கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றிகள். இந்த போராட்டம் நிச்சயமாக அனைத்து சிவில் சமூகத்தினருடைய ஏற்பாட்டிலே கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்டு வாழுகின்ற பொதுமக்களாலும் அவர்களை நேசிக்கின்ற ஏனைய சிவில் அமைப்புகள் பொதுமக்களாலுமே அரசியலை கடந்து ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே வெளிப்படுத்துகின்றோம். நன்றி.